ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா mensuration பார்க்க போகிறோம். மென்சுரேஷனாகவே எல்லாருமே பயப்படுறீங்க. நான் மென்சுரேஷனுக்கு ஏற்கனவே வந்து shortcut வீடியோ போட்டிருக்கேன். அது வந்து நான் அதிலே சொல்லியிருப்பேன், 80% அல்லது 90% தான் வந்து இது வந்து ஒர்க் அவுட் ஆகும், சிலதுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்னு சொல்லியிருப்பேன். நீங்கள் மென்சுரேஷனை பொறுத்த வரைக்கும் ப்ரொசீஜர் படி போகிறது தான் நல்லது. ஆனால் எல்லாருமே வந்து ஃபார்முலாவை எப்படி வந்து மெமரி பண்ணுறது கஷ்டமாக இருக்குன்னு சொன்னீங்க. ஃபார்முலாவை மெமரி பண்ணணுங்கிற அவசியமே இல்லை. கான்செப்டை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஃபார்முலா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கே புரியும், அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். மெமரி பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. நான் வந்து இன்றைக்கி வந்து நேர்வட்ட உருளையின் கன அளவு வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன். இது புரிஞ்சுது அப்படின்னா நீங்கள் வந்து புரிஞ்சிருக்கு, இதே மாதிரி எல்லாத்துக்குமே வந்து வீடியோ போடுங்கன்னு சொன்னீங்கன்னா நான் அடுத்தடுத்து கண்டினியூ பண்ணுவேன். நீங்கள் வந்து புரிஞ்சுது அப்படின்னா கமெண்ட் பண்ணி வீடியோ போடுங்கன்னு சொன்னால் நான் அடுத்தடுத்து கண்டினியூ பண்ணுவேன். இன்றைக்கி ஒரு கான்செப்ட் தான் நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். நேர்வட்ட உருளையின் கன அளவு என்ன? நேர்வட்ட உருளையின் கன அளவு பார்த்தீங்க அப்படின்னா பை ஆர் ஸ்கொயர் ஹெச். இது எப்படி வந்து கான்செப்டை புரிஞ்சுக்கிற அப்படின்னா, இது இப்போ வந்து உருளை. இப்போ இந்த உருளையின் கன அளவு கேட்குறாங்க. கன அளவுங்கிறது என்ன? இதுக்குள்ளே வந்து அடைத்து கொள்ளும் பரப்பு. நாங்கள் இப்போ உள்ளே வந்து கை விட்டுருக்கோம் இல்லையா, இதை வந்து அடைத்து கொள்ளும் பரப்பு தான் என்னன்னு சொல்கிறோம், கன அளவு. இந்த டாட் டாட்டாக கொடுத்துருக்கோம் இல்லையா, உள்ளுக்குள்ள வந்து எவ்வளவு நீங்கள் கொள்ளும், ஒரு கல்லை எடுத்து போட்டோன்னா அது எவ்வளவு கொள்ளுமோ அதை தான் என்னன்னு சொல்கிறோம், நம்ம கன அளவு அப்படின்னு சொல்கிறோம். இப்போ கன அளவு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, ஒரு இதனுடைய இந்த அடிப்பக்க பரப்பு இருக்கு இல்லையா, இந்த பரப்பும் நமக்கு தெரிஞ்சிருக்கணும், இதனுடைய ஹைட்டு தெரிஞ்சிருக்கணும். இந்த பரப்பு தெரிஞ்சது அப்படின்னா எவ்வளோ ஹைட்டோ அதில் மல்டிப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கன அளவு கிடைச்சிரும். அப்போ இந்த பரப்பு அடிப்பக்க பரப்பு எப்படி இருக்குது, ஷேப்பு வட்டமாக இருக்கா? அப்போ வட்டத்தினுடைய பரப்புக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். என்ன ஃபார்முலா? Pi r square. அதுதான் நான் கொடுத்துருக்கேன். இப்போ வட்டத்திற்கான ஃபார்முலா வந்து பை ஆர் ஸ்கொயர். இப்போ ஹைட்டு வந்து நமக்கு தெரிஞ்சிடும். இந்த பரப்பை வந்து ஹைட்டோட மல்டிப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த உள்ள அடைத்து கொள்ளும் பரப்பு, அதாவது கொள்ளளவு கன அளவு நமக்கு தெரிஞ்சிடும். அதை தான் இங்கே கொடுத்துருக்கோம். வட்டத்தின் பரப்பு இந்த குத்துயரம், இதை தான் என்னன்னு சொல்கிறோம், நேர்வட்ட உருளையின் கன அளவு. அப்போ வட்டத்தின் பரப்பு நமக்கு தெரியும் பை ஆர் ஸ்கொயர். குத்துயரம் என்ன? ஹெச். அப்போ ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணீங்கன்னா பை ஆர் ஸ்கொயர் ஹெச். இதுதான் உருளையின் கன அளவு. ஓகேவா? இதை வந்து உங்களுக்கு எப்படி ஏன் மனப்பாடம் பண்ணணும்? உருளையின் கன அளவுனாவே ஒரு உருளையை வந்து மைண்டில் வச்சுக்க போகிறீங்க. அந்த உருளைக்குள்ளே எவ்வளவு வந்து அடைத்துக்கொள்ளும் பரப்பு எவ்வளவுங்கிறதான் கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ இது தெரியணும்னா நமக்கு என்ன பண்ணணும்? இந்த அடிப்பக்கம் வந்து பரப்பு தெரிஞ்சிருக்கணும், பரப்போட ஹைட்டை மல்டிப்ளை பண்ணிடணும் அப்படிங்கிற கான்செப்ட் தெரிஞ்சால் ஏன் மனப்பாடம் பண்ண போகிறீங்க? இந்த அடிப்பக்க பரப்பு என்ன ஷேப்பில் இருக்குது? வட்ட ஷேப்பில் இருக்குது. அப்போ வட்டத்தின் பரப்பு என்ன? Pi r square. Height என்ன? ஹெச், குத்துயரம். அப்போ பை ஆர் ஸ்கொயர் ஹெச். அப்போ உருளையின் கன அளவு பை ஆர் ஸ்கொயர் ஹெச். ஆட்டோமேட்டிக்காக வந்து ஞாபகம் வந்துடும். இது மெமரி பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது. இதே மாதிரி எல்லா ஃபார்முலாவுக்கும் வந்து நான் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன். உங்களுக்கு வந்து இது புரிஞ்சிருக்கு, எல்லாத்துக்கும் வீடியோ போடுங்கன்னு சொன்னீங்கன்னா கண்டினியூ பண்ணுவேன். இல்லைன்னா நான் வந்து ஸ்டாப் பண்ணிப்பேன். ஓகேவா? ஓகே, எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.